அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகளை நீங்கள் எப்போவாவது கவனித்து பார்த்துருக்கீங்களா? அதாவது இந்த பல்லிகளை கவனித்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வகையான சத்தம் கொடுக்கும். அதிலிருந்து நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிற செய்தியை அந்த பல்லி சொல்ல வர்றதாகவும் ஒரு அர்த்தம் இருக்குங்க. அதில் பல்லி எந்த திசையில் இருந்து சொல்ல வந்தால் அது கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். பல்லி கிழக்கில் சொல்லக்கூடிய வாக்கில் ராகு கிரகத்தினுடைய சாராம்சத்தை பெற்றிருக்குமா. இதன் காரணமாக எதிர்பாராத ஒரு பயணத்தை அசுப செய்தியை அது முன்கூட்டியே நமக்கு தெரிவிக்கிறதா அர்த்தம். இதே கிழக்கு திசையில் அந்த வீட்டில் அல்லது அடுத்த வீட்டில் இருந்து சொல்லுது அப்படின்னா உடனடியாக ஏதோ ஒரு கெடுதல் நடக்கிறதாகவும் அர்த்தம். குறிப்பாக உடல் நலம் இல்லாத பெரியவங்க அவர்களுக்கு கெடுதல் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு உதாரணம் தான். சரி, இப்படி பல்லிகள் எந்த பக்கத்தில் இருந்து எழுப்பக்கூடிய அந்த சத்தத்தால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அது நடக்கும், இது நமக்கு எச்சரிக்கை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தென்கிழக்கு திசையாக அக்னி மூலையில் இருந்து கொண்டு பேசினோம் அப்படின்னா உடனடியாக கலகம் வருமா. அந்த நாளில் இருந்து ஒரு வாரத்துக்குள்ளே நம்மளுடைய இல்லத்தில் ஒரு கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த பல்லிகள் சாதாரணமாக சத்தம் போடுது அப்படின்னு நம்ம நினைக்காம கண்டிப்பாக இந்த திசையில் இருந்து பேசினா இந்த மாதிரியான தகவல்கள் தான் நமக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பல்லிகள் சொல்லக்கூடிய பலன்கள், எந்த திசையிலிருந்து சத்தம் போட்டால் எப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற எல்லா தகவலையும் நாம் இன்னும் விரிவாக இந்த வீடியோ முழுவதும் பார்க்கலாம். இந்த வீடியோவாக பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த பல்லிகள் சத்தம் போடுறத வச்சு உங்கள் வீட்டில் ஏதாவது நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்களா? இதுதான் எங்கள் வீட்டில் நடந்துச்சு, இந்த பல்லி இன்னைக்கு சத்தம் போட்டுச்சு. அதே போல் நான் அவங்க வீட்டில் இறந்த போன பல்லிகளை பார்த்துருக்கீங்களா? பூஜை அறையில் பல்லிகளை பார்த்துருக்கீங்களா? அதுபோல் உங்களுக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இருக்கா இல்லையா? இது பற்றிய தகவல்கள் எல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற வாசகத்தை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை எல்லாம் போக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போது பல்லிகள் என்னென்ன திசையில் இருந்து சத்தம் எழுப்பினா என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் தென்கிழக்கு திசையில் பல்லி சத்தம் போட்டது அப்படின்னா அந்த சத்தம் நல்ல சகுனமாக கருதப்படுறது இல்லை. பொதுவாகவே தென்கிழக்கு திசையில் இருந்து பல்லி கத்தக்கூடிய சத்தம் உறவினர்களால் தகராறு அல்லது துக்க செய்திகள் வர்றதுக்கான அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இனிமேல் உங்கள் வீட்லேயும் பல்லிகள் இப்படி சத்தம் போடுது அப்படின்னா அது எந்த திசையிலிருந்து சத்தம் எழுப்புது அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள்.
அதுபோல் இந்த விஷயமெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போது உங்கள் வீடியோவை பார்த்து தான் இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லிவிடுங்க. அதுதான் நல்ல ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். மறுபடியும் இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு நல்ல வீடியோக்களாக தர முடியும். சரி, மேலும் இந்த தென்கிழக்கு திசையிலிருந்து பல்லிகள் சத்தமிடுறதால என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்டேயே ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வரலாம், சின்ன சின்ன தகராறுகள் வருமா. அதே போல் இந்த திசையிலிருந்து பல்லி சத்தம் எழுப்புது அப்படின்னா ஒரு துக்ககரமான செய்திகள் தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சிலருடைய நம்பிக்கையின்படி தென்கிழக்கு திசையில் பல்லி சத்தமிடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் பண இழப்பு அல்லது நிதி சிக்கல்களை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிதி சிக்கல்கள்லாம் வரும் அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறதா அர்த்தப்படுது. அதே போல் பொதுவாக தென்கிழக்கு திசையில் பல்லி சத்தமிடுவது நல்ல சகுனமாக கருதப்படுறது இல்லை, துரதிருஷ்டத்தினுடைய அடையாளமாக பார்க்குறாங்க. அதே போல் இதுக்கு பரிகாரமாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சகுனத்தை தவிர்க்க சில பரிகாரங்களை நம்ம செய்யலாம். பல்லி சத்தம் கேட்ட உடனே இறைவனை பிரார்த்தனை செய்கிறது, தீய சக்திகளை விளக்க இது கண்டிப்பாக உதவும் அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடம் மற்றும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி அடிப்படையில் பல்லி சத்தம் மற்றும் அதனுடைய திசையை பொறுத்து பலன்கள் கணிக்கப்படுது. அதே போல் அடுத்ததாக பார்க்கும்போது மேற்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிடுது அப்படின்னா என்ன பலன்னு பார்க்கலாம். மேற்கு திசையிலேருந்து சத்தமிடும்போது ராசி மற்றும் ஜாதகத்தின் அடிப்படையில் பலன்கள் மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பொதுவாக மேற்கு திசையில் பல்லி கத்துவது நல்லதாக கருதப்படுறது இல்லை. குறிப்பாக புதிய முயற்சிகளில் தடைகள் ஏற்படலாம் அல்லது எதிர்பாராத பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேற்கு திசையில் பல்லி கத்துவது தொடர்பான சில பொதுவான பலன்களாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றியை குறிப்பதாகவும் சொல்லப்படுது. குறிப்பாக ஏற்கனவே திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. கெட்ட பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலானவங்களுக்கு மேற்கு திசையில் பல்லி கத்துவது துரதிர்ஷ்டம் மற்றும் பிரச்சனைகளை குறிப்பதாகவும் சொல்லப்படுது. குறிப்பாக புதிய முயற்சிகளில் தோல்வி, உடல்நலக்குறைவு, பண இழப்பு போன்ற பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு நம்பப்படுது. இந்த பலன்கள் அனைத்துமே பொதுவானவை மற்றும் ஒருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் மாறுபடலாம். எனவே பல்லி கத்துவதை பற்றி கவலைப்படுவதற்கு முன்பு ஒரு ஜோதிடரை அணுகி ஆலோசனை பெற்றீங்க அப்படின்னா அது இன்னமும் சிறப்பு. சரி, தெற்கு திசையில் இருந்து பல்லி சத்தம் போடுது, இதுக்கு என்ன பலனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் பொதுவாக நல்லதாக கருதப்படுறதில்லை. அதாவது பண விரயம், தொழில் நஷ்டம் அல்லது உடல் அசௌகரியம் போன்ற பிரச்சனைகளை குறிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. குறிப்பாக ஆண்களுக்கு இந்த பலன்கள் ஏற்படலாம். இந்த பலன்கள் 10 நாட்களுக்குள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இது பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதாகவும் இருக்குது. அதே போல் மேலும் சிலருக்கு பல்லிய மகாலட்சுமி அம்சமாக கருதப்படுறதால நம்ம வீட்டில் பல்லி இருக்கிறது வருமானத்தை பெருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கோவில்களில் பல்லியை பார்க்குறது மகிழ்ச்சியையும் செழிப்பையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிதி நெருக்கடியில் இருந்து நிவாரணம் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுறதால இந்த பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்பவே நல்லது தான். வீட்டு வாசலில் பல்லியை பார்க்குறது லக்ஷ்மி தேவி வீட்டிற்குள் நுழைவதாகவும் கருதப்படுது. அதனால் இது நல்ல அறிகுறியாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் வடகிழக்கு திசையில் இருந்து பல்லி சத்தம் போட்டது அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு திசையில் பல்லி சத்தம் போட்டால் லாபகரமான செய்திகள் வந்து சேரும் அப்படின்னு நம்பப்படுது. இது நிதி லாபம் அல்லது நல்ல செய்திகளை குறிக்கும் அப்படின்னு கருதுறாங்க. வடகிழக்கு திசையில் பல்லி சத்தம் போடுவது சுப சகுனமாகவே கருதப்படுது. இது வீட்டின் மங்களகரமான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நமக்கு எடுத்துரைக்கிறதாகவும் அது அறிகுறியாகவும் சொல்கிறாங்க. இந்த திசையில் பல்லி சத்தம் போடுவது குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் செல்வத்தை பெருக்கக்கூடியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் எதிர்பாராத நல்ல செய்திகள் வர்றதுக்கான அறிகுறியாகவும் சொல்லப்படுது. சரி, கிழக்கு திசையில் பல்லி சத்தம் போட்டால் பயம், அதாவது பல்லி சத்தம் பற்றி பொதுவான நம்பிக்கைகளாக என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் பயம், மேற்கு திசையில இருந்து சத்தம் போட்டால் சண்டை வரும், தெற்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் சுப பலன், வடக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் திரவிய லாபம், தென்கிழக்கு திசையிலிருந்து சத்தம் போட்டால் தீமை, தென்மேற்கு திசையில இருந்து பல்லி சத்தம் போட்டால் உறவினர்கள் மூலமாக நமக்கு நன்மை வந்து சேரும்னு சொல்கிறாங்க. வடமேற்கு திசையிலிருந்து பல்லி சத்தம் போட்டால் துக்கம் அல்லது வாஸ்து லாபம். மேலும் பூமி அல்லது ஆகாயத்தின் அதாவது பூமி அல்லது ஆகாயத்தில் பல்லி சத்தம் போட்டால் காரிய அனுகூலம் அல்லது ஜெயம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்லிகள் சத்தம் போடுறதை வைத்து அது எந்தெந்த திசையிலிருந்து சத்தம் போட்டால் என்னென்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக கிழமை வாரியாக இந்த பல்லி சத்தம் போடுறதுனால நமக்கு என்னென்ன பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை பல்லி சத்தம் போடுது அப்படின்னா புதிய வேலை அல்லது வியாபாரத்தில் உங்களுக்கு வெற்றியும் அதிர்ஷ்டமும் கொடுக்கப்படுது. திங்கட்கிழமையிலிருந்து சத்தம் போட்டால் அதாவது மகிழ்ச்சியான செய்திகள், உறவினர்களுடைய வருகை இருக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் இந்த சத்தத்தை கேட்குறீங்க அப்படின்னா உடல்நலக் குறைவு அல்லது பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருக்கிறது நல்லது. புதன்கிழமை அன்று சத்தம் போட்டால் நிதி ஆதாயம், எதிர்பாராத லாபம் உண்டாகும். வியாழக்கிழமை அன்று பல்லி சத்தம் போட்டால் பதவி உயர்வு அல்லது பாராட்டுகள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்று பல்லி சத்தம் போட்டால் காதல் அல்லது திருமண வாழ்க்கை தொடர்பான நல்ல செய்திகள் வரும். சனிக்கிழமை அன்று பல்லிகள் சத்தம் போட்டால் பயணம் அல்லது இடமாற்றம் ஏற்படலாம். சில தடைகள் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பலன்கள் அனைத்துமே நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லப்படுவது அப்படின்னு சொன்னாலும் கூட காலகாலமாக இவையெல்லாம் கடைபிடிக்கப்பட்டு பார்க்கப்பட்டு வரக்கூடியது அப்படிங்கிறது தான் சொல்லலாம். இந்த பல்லிகள் சத்தம் பண்ணுறதை பற்றி இது வரைக்கும் எனக்கு பெரிதாக எந்த தகவலும் தெரியாது. நான் உங்களுடைய வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பல்லிகள் சத்தம் பண்ணுறதை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.